வணக்கம், welcome back to my channel Tamil quality inspection. இன்றைக்கி வந்து ஒரு புது வீடியோவில் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம டாபிக் என்னென்னா Coating. Coating ஏன் பண்ணுறோம், அதே மாதிரி கோட்டிங் எப்படிலாம் பண்ணுறாங்க, எதற்காக பண்ணுறோம், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கோட்டிங் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு மெட்டீரியலில் வந்து கரோசன் வராமல் இருக்கிறதுக்காகவும், அந்த மெட்டீரியல் வந்து என்விரான்மெண்ட்டில் ரியாக்ட் பண்ணி அதுக்கு அந்த மெட்டீரியல் ஏதாவது டேமேஜ் வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம பண்ணுறது தான் வந்து இந்த கோட்டிங். அது ஒரு ப்ரொடக்டிவ் ஒரு லேயராக வந்து நம்ம வந்து இந்த கோட்டிங்கை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த மெட்டலில். ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு இன்சுலேஷனாக இருக்கும். ஸோ அது வந்து என்விரான்மெண்ட்டோட ரியாக்ட் ஆகாது. அதே மாதிரி இந்த கோட்டிங் வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். அதே மாதிரி இந்த கோட்டிங் பண்ணுறதுனால பைப்லைனில் உள்ள அதோட லைஃப்பை வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், சரிங்களா? அதே மாதிரி பைப்லைன் இன்டெகிரிட்டி அதுக்காகவும் நம்ம வந்து இந்த மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து இந்த கோட்டிங் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். அதே மாதிரி இது வந்து எப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the இண்டஸ்ட்ரீஸில் வந்து இப்போ ரொம்ப வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். மோஸ்ட்லி மெயின் காரணம் என்னென்னா நம்ம அந்த கரோசனுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து அந்த மோஸ்ட்லி இந்த கோட்டிங் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். நம்ம எல்லாத்துலேயும் பண்ணுறாங்க. இப்போ ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா பைப்பிங்கில் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வெசல் எல்லாத்துலேயுமே எது எதெல்லாம் வந்து கரோடாகக்கூடியதோ, எது எதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து என்வரான்மெண்ட்டோட ரியாக்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல் எல்லாத்துலேயுமே வந்து இந்த கோட்டிங் வந்து பண்ணி அதோட லைஃப்பை வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுறோம், எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ஸோ அதான் வந்து இந்த கோட்டிங்க்கு நம்ம வந்து பண்ணுறதுக்கு மெயின் காரணம், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம வந்து கோட்டிங் பண்ணணும், அதுக்கு செவரல் ரீசன் இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு மெட்டல் எடுத்துக்கிறீங்களா, அது வந்து என்விரான்மெண்ட்டை கூட ஈஸியாக வந்து ரியாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி என்விரான்மெண்ட் மூலியமாக அந்த மெட்டல் வந்து உங்களுக்கு வந்து கரோடாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த கோட்டிங் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். என்னென்ன என்விரான்மெண்ட் ஃபேக்டர்லாம் வந்து உங்களுக்கு அந்த மெட்டீரியலை வந்து அஃபெக்ட் பண்ணும், அந்த சர்ஃபேஸை வந்து ரியாக்ட் பண்ணி என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன என்விரான்மெண்ட் ஃபேக்டர்னால் உங்களுக்கு வந்து மாய்ச்சரு, யூவி ரேடியேஷன், அதுக்கப்புறம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், ஓகே, அப்ரேஷன்ஸ், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த மெட்டீரியலோட இன்டெகிரிட்டியை குறைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ஈஸியாக டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கரோசன் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த ஃபேக்டரெல்லாம் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ணி தான் நம்ம வந்து கோட்டிங் வந்து பண்ணுறோம். இப்படி கோட்டிங் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ஆகும், அந்த மெட்டீரியலோட லைஃப் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ இந்த கோட்டிங்கில் நீங்கள் பண்ணுறதை வந்து பண்ணும்போது சப்ஸ்ட்ராட்னு சொல்லுவாங்க. இந்த சப்ஸ்ட்ராட்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த பேஸ் மெட்டலை தான் வந்து நம்ம வந்து சப்ஸ்ட்ராட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நார்மலாக வந்து இப்போ பைப்பிங்லேயோ நீங்கள் ஒரு கோட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பேஸ் மெட்டல், ஓகேவா? பேஸ் மெட்டலுக்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து பிளாஸ்டிங் பண்ணுவாங்க. பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எந்த ஒரு கண்டாமினன்ஸோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எந்த ஒரு இம்பர்ஃபெக்ஷனும் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு என்ன செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் primer அடிப்பாங்க, சரிங்களா? primer அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்னா அதுக்கு சில டைம் இன்டர்வல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு கோட்டுக்கு எவ்வளோ டைம் இன்டர்வல் தேவை அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு செகண்ட் கோட் அடிக்கும். செகண்ட் கோட்டு வந்து intermediate coat சொல்லுவாங்க. அதுக்கும் சில ட்ரையிங் டைமிங் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த கோட்டிங் அடிக்கிறதுக்கு சில இன்டர்வல்லாம் இருக்குது. அது வந்த உடனே அதுக்கப்புறம் top coat, இந்த மூணு கோட்டும் அடுத்து அடித்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறையா அதில் ஏதாச்சும் பின் ஹோல்ஸ் இருக்கா, எதுவும் எந்த ஏரியாலையாச்சும் உங்களுக்கு வந்து சாக்ஸு அதே மாதிரி சரியாக ஃபில் ஆகாமல் இருக்கா, இது எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. இதுதான் வந்து நம்ம நார்மலாக கோட்டிங்கில் வந்து நம்ம வந்து இன்ஸ்பெக்ஷனில் வந்து ஃபாலோ பண்ணுற நார்மல் ப்ராக்டிசஸ், ஓகேங்களா? இப்போ வந்து எல்லோரும் நினைக்கலாம் பெயிண்டிங்க்கும் கோட்டிங்க்கும் வித்தியாசம் இருக்கா அப்படின்னா, இப்போ வந்து பெயிண்டிங்கில் ஒரு பார்ட்டு தான் கோட்டிங்கு, சரிங்களா? இப்போ நார்மலாக வந்து இப்போ நார்மல் லைஃப்பில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இப்போ நம்ம ஹவுஸுக்கெலாம் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் பெயிண்டிங்கில் வரும். ஸோ பெயிண்டிங்கு அதே மாதிரி நான் நார்மலாக வந்து நம்ம வந்து ட்ராயிங்கில் பெயிண்டிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பெயிண்டிங்கில் வரும். எது எதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஸ்லெரிஸ், இந்த பாலிமர் ஸ்லெரிஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து பெயிண்டிங்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ வந்து பெயிண்டிங் மோஸ்ட்லி வந்து பெயிண்டிங் வந்து ப்ரஷ்ஷு, ஸ்ப்ரே இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம் பெயிண்டிங்லாம். ஆக்சுவலாக இந்த கோட்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மலாக பெயிண்டிங் மெத்தட்லேயும் நம்ம பண்ணலாம், லைக் ப்ரஷ்ஷு, ஸ்ப்ரே அப்படியும் பண்ணலாம். அது போக கெமிக்கல் மெத்தடு, அதே மாதிரி ஃபிசிக்கல் டெபாசிஷன், எலக்ட்ரோப்ளேட்டிங்கு. இந்த எலக்ட்ரோப்ளேட்னா ஒன்றும் இல்லை, இந்த எலக்ட்ரோலைசிஸ் மூலியமாகவும் நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணலாம். ஒரு மெட்டீரியலில் வந்து உங்களுக்கு வந்து கோட்டிங் மாதிரி பண்ணலாம். ஸோ அதுவும் எதுக்குன்னா அந்த கரோஷன் ரெசிஸ்டன்ஸ்க்காக பண்ணுவோம், சரிங்களா? இப்போ நீங்கள் கோட்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஆகும்னா சப்ஸ்ட்ராட்டில் வந்து ஒரு லேயரை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம், லேயராக அப்ளை பண்ணுவோம், சரிங்களா? இதுவே பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு டைப் ஆஃப் கோட்டிங் ப்ராசஸ் தான். என்னென்னா இதில் வந்து ஸ்லெரி யூஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து பாலிமர் ஸ்லெரிஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த கோட்டிங்க்கு வந்து நம்மளுக்கு வந்து சர்டன் ப்ரெஷரு, டெம்பரேச்சர் வேணும்.
லேயர் லேயராக நம்ம வந்து பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த பெயிண்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்யூரிங்க்கு மட்டும்தான் வந்து சர்டன் டெம்பரேச்சர் வந்து தேவை. இந்த க்யூரிங்னா என்னென்னா ட்ரை தான் வந்து க்யூரிங்னு சொல்லுவாங்க. பெயிண்ட் அடிச்சுட்டு அதை வந்து ட்ரை ஆகிறதுக்கு சில டெம்பரேச்சர் வந்து தேவை. ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோட்டிங்கில் வந்து சில டேர்ம்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்ப்போம். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஃபிலிம், வெட் ஃபிலிம் சொல்லுவாங்க. Dry film thickness, wet film thickness அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த ட்ரை ஃபிலிம்னால் என்ன அப்படின்னா, ஒரு கோட்டிங் முடிஞ்சிருச்சு. ஒரு கோட்டிங் முடிஞ்ச உடனே அது கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகும் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து ஃபுல்லி க்யூர்டுன்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டாக க்யூர் ஆன உடனே ஒரு அந்த ஃபிலிமை தான் வந்து உங்களுக்கு வந்து ட்ரை ஃபிலிம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுவே வந்து உங்களுக்கு வந்து வெட் ஃபிலிம்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஃபுல்லாகவே க்யூர் ஆகிருக்காது, உங்களுக்கு வந்து ஃப்ளூயிடாக இருக்கும். ஸோ அதைத்தான் வந்து நம்ம என்னென்னா வெட் ஃபிலிம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ட்ரை ஃபிலிம் திக்னஸ் வந்து நம்ம வந்து கண்டுபிடிப்போம். அதுக்கு சில கேஜஸ்லாம் இருக்குது. அந்த கேஜஸ்லாம் வச்சு நம்ம வந்து ட்ரை ஃபிலிம் திக்னஸ் கண்டுபிடிப்போம். அதே மாதிரி இந்த ட்ரை ஃபிலிம் திக்னஸை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலாஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த wet film thickness equal to dry film thickness divided by volume of solid. ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போதோ இல்லை ப்ரெஷ் பண்ணும்போதோ கரெக்டாக நம்ம வந்து இந்த ட்ரை ஃபிலிம் திக்னஸை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த வெட் ஃபிலிம் திக்னஸ் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து வெட் ஃபிலிம் திக்னஸ் வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். சரிங்களா? வெட் ஃபிலிம் திக்னஸை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வேல்யூம் ஆஃப் அந்த பெயிண்ட் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம், அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து ட்ரை ஃபிலிம் திக்னஸை வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஒவ்வொரு வாட்டையும் நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து வெட் ஃபிலிம் திக்னஸ் வந்து ஒவ்வொரு கோட்லேயும் பண்ணும்போது நம்ம வந்து வெட் ஃபிலிம் திக்னஸ் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஈஸியாக நம்ம வந்து இந்த ட்ரை ஃபிலிம் திக்னஸ் வந்து அச்சீவ் பண்ண முடியும். மோஸ்ட்லி வந்து இந்த ட்ரை ஃபிலிம் திக்னஸ் தான் நம்மளுக்கு வந்து தேவை. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு வந்து தேவை, ஜென்ரல் ரெக்குயர்மெண்ட்ஸ் இதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஹைட்ரோ டெஸ்ட்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹைட்ரோ டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதில் உள்ள வாட்டர்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டிங் பண்ணணும். சரிங்களா? பிளாஸ்டிங் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த கோட்டிங்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அதில் போய் அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அப்ளை ஆகும். சரிங்களா? அது முடிச்சுட்டு ஓகேவா? இப்போ வந்து இந்த பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வந்து தேவை இதெல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிங்கோ பெயிண்டிங்கோ கேரி பண்ணுறதுக்கு முன்னாடி அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஹியூமிடிட்டி செக் பண்ணணும். அந்த ஹியூமிடிட்டி வந்து 85%க்கு மேலே இருக்கக்கூடாது. அதே மாதிரி டெம்பரேச்சர் இருக்குது பார்த்தீங்களா, ஏர் டெம்பரேச்சர் வந்து 5 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மெட்டல் சர்ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெட்டல் சர்ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணும், ட்ரையாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி மெட்டல் டெம்பரேச்சர் வந்து அட்லீஸ்ட் 3 டிகிரி செல்சியஸுக்கு, ஓகேவா, அட்லீஸ்ட் 3 டிகிரி செல்சியஸ் இருக்கணும். அதே மாதிரி இந்த பிளாஸ்டிங்கோ பெயிண்டிங்கோ நம்ம வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி வெதர் கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணணும். அதே மாதிரி விண்டு வெலாசிட்டி வந்து 56 கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே மாதிரி சாண்ட் ஸ்டோமோ அதே மாதிரி ஆம்பியன் டெம்பரேச்சரோ வந்து 50 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்கக்கூடாது. இது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் வந்து இது பெயிண்டிங்கோ இல்லை வந்து பிளாஸ்டிங்கோ நம்ம வந்து பண்ணணும், எக்ஸிக்யூட் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, மேனுஃபேக்சரர் டேட்டா ஷீட்டில் வந்து ஒவ்வொரு கோட்டிங்க்கும் சர்டன் டைம் இன்டர்வல் சொல்லியிருப்பாங்க ட்ரை பண்ணுறதுக்கோ, அதுக்கப்புறம் இன்டர்வல் அடுத்த கோட்டிங்க்கு சில டைமிங் தேவை. ஸோ அதெல்லாமே நம்ம ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிங் ப்ரொசீஜர்ஸ், பிளாஸ்டிங் வந்து எந்தெந்த மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஷார்ட்ஸ், கிரிட்ஸ் இது மூலியமாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணுவோம். எப்போவுமே அந்த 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 பிளாஸ்டிங் மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அப்ரசிவ் மெட்டீரியல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ட்ரையாக வச்சுக்கணும், கவர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதில் வந்து ஏதோ அந்த அந்த அதில் வந்து ஏதோ ஒரு ஆயிலோ உங்களுக்கு வந்து வாட்டரோ எதுவுமே வந்து அதில் வந்து இருக்கக்கூடாது. அது வந்து ட்ரை கண்டிஷனில் தான் வந்து இருக்கணும். இப்போ பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மெட்டீரியலில் நம்ம ப்ரீ க்ளீனிங் பண்ணணும். அந்த பேஸ் மெட்டலில் வந்து நம்ம ப்ரீ க்ளீன் பண்ணணும். ஸோ என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து அந்த வெல்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வெல் ஸ்பேட்டரோ ஸ்லாகோ, அதுக்கப்புறம் எனி ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸோ ஃபாரின் மெட்டீரியலோ இது எல்லாமே இருக்கக்கூடாது. எல்லாமே நம்ம வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். உங்களுக்கு வந்து கிரைண்டிங் மூலியமாக ரிமூவ் பண்ணலாம். ஓகேங்களா? Grinding, brush, okay, wire brush, இது மூலியமாக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த சர்ஃபேஸில் ஆயிலோ க்ரீஸோ எதுவுமே இருக்கக்கூடாது, அது எல்லாமே ரிமூவ் பண்ணணும். எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து சால்வெண்ட் ரிமூவிங் மெத்தட் மூலியமாக பண்ணலாம். High pressure washing, detergent cleaning, இதெல்லாமே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த அந்த சர்ஃபேஸ் வந்து ட்ரை பண்ணி ஃப்ரீ ஆஃப் எந்த ஒரு கண்டாமினேஷனுமே இல்லாமல் நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி அந்த QC inspector வந்து செக் பண்ணணும், எந்த ஒரு கண்டாமினேஷன் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த பிளாஸ்டிங்கை வந்து நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ அந்த இப்போ வந்து எப்படின்னா வந்து ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து சால்ட் யூஸ் பண்ணுவோம். சில ப்ரெஷர் தேவை. அந்த ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 100 PSI வந்து இருக்கணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற சால்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரிட்ஸோ சால்ட்ஸோ எந்த ஒரு கண்டாமினேஷன் அதில் வந்து இருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப வந்து க்ளீனாக இருக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த பிளாஸ்டிங் பண்ணி முடித்த உடனே நம்ம வந்து சர்ஃபேஸை வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருக்கா. இப்போ வந்து பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து எப்படின்னா அவங்களுக்கு வந்து சர்ஃபேஸில் உள்ள டிஃபெக்ட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் என்னென்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ் அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரீபிளாஸ்டிங் வந்து பண்ணணும். சரிங்களா? இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டு. அப்புறம் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிங் முடித்த உடனே உங்களுக்கு வந்து அந்த Coating பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த சர்ஃபேஸ் எல்லாம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி எந்த ஒரு கண்டாமினேஷன் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெயிண்ட்டை வந்து எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து மேனுஃபேக்சர் கொடுக்குறாங்களோ அந்த சீலோடு அப்படியே தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும். அதே மாதிரி மேனுஃபேக்சரர் சில சேஃப்டி ரெகுலேஷன்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நம்மெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பெயிண்ட்டை வந்து ஓப்பன் சன்லைட்லேயோ உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் ஃப்ளேம்ஸ்லேயோ அதுலையுமே வைக்கக்கூடாது. முடிஞ்சால் நம்ம வந்து ஏர் கண்டிஷனில் வந்து கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த சீலோடு தான் வைக்கணும். அதில் வந்து manufacturer label, batch number, அதுக்கப்புறம் date of manufacture, date of expiry எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்கணும். அதில் வந்து எதுவுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட்னு சொல்லுவாங்க. எந்த பெயிண்ட் ஃபஸ்ட்டு வருதோ அதை தான் வந்து அந்த ப்ரைமரோ இல்லை இன்டர்மீடியட் கோட்டிங்கோ top coat எது ஃபஸ்ட்டு வருதோ அதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம வந்து இஷ்யூ பண்ணணும். மெட்டீரியல் வந்து ஸ்டோர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இஷ்யூ பண்ணணும். அதே மாதிரி இந்த பெயிண்டிங் ப்ரொசீஜர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். பெயிண்டிங் வந்து எப்படிலாம் பண்ணுறாங்க, பெயிண்டிங்கோட ரெக்யூர்மெண்ட்ஸை, ஜென்ரல் ரெக்குயர்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த பெயிண்ட் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணும். எந்த ஒரு டர்ட்ஸோ எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த primer அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அந்த சர்ஃபேஸ் வந்து எந்த ஒரு அப்ரேசிவ் மெட்டீரியலோ எதுவுமே இருக்கக்கூடாது. அது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். பை ஏர் கன்னோ இல்லை ஹை ப்ரெஷர் ஏர் யூஸ் பண்ணியோ நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒவ்வொரு கோட் பண்ணிட்டும் நீங்கள் வந்து அந்த பின் ஹோல்ஸ் இருக்கா, பிளிஸ்டர்ஸ் இருக்கா, அதுக்கப்புறம் சாக்ஸு, இதில் சாக்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து Coating டிஃபெக்ட்ஸு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணணும். அதே மாதிரி ஃபாரின் இன்க்ளூஷன்ஸ் ஒவ்வொரு கோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதெல்லாமே வந்து நம்மளுடைய வேலை, இது வந்து நம்மெல்லாம் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா எல்லா இப்போ வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். பெயிண்டிங் பண்ணி முடிச்சுட்டு இந்த கோட்டிங்கோ பெயிண்டிங்கோ பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கு யூஸ் பண்ணுற அந்த அப்ளையன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடணும். அது எல்லாமே வந்து அந்த பெயிண்டிங் மேனுஃபேக்சரோட அந்த ரெக்கமெண்டேஷன் படி நம்ம வந்து அந்த அப்ளையன்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு வந்து டேட்டா ஷீட்டில் என்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பெயிண்டிங் பண்ணும்போது நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணணும். இதே வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்குள்ள ஜென்ரல் ரெக்குயர்மெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து பிளாஸ்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பிளாஸ்டிங் பண்ணி முடித்த உடனே அடுத்து நம்ம என்ன பண்ணணும், primer வந்து அடிக்க போகிறோம். அந்த primer அடிக்கிறதுக்கு முன்னாடி QC inspector வந்து செக் பண்ணணும். ஸோ வந்து எந்த ஒரு ஃபாரின் மெட்டீரியல்ஸோ இல்லை அப்ரெசிவ் அந்த ஷார்ட்ஸ் பண்ணும்போது நம்ம பிளாஸ்டிங் பண்ணும்போது அந்த ஷார்ட்ஸோ கிரிட்ஸோ வந்து அதில் படிஞ்சிருக்கான்னு செக் பண்ணணும். எல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரைமரை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். சரிங்களா? பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு 4 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ப்ரைமரை வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆக்சிடேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஆக்சிடேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃப்ளாஷ் ரன்னிங் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம 4 ஹவர்ஸ்க்குள்ளே வித்தின் 4 ஹவர்ஸ் நம்ம வந்து primer வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து primer வந்து நம்ம வந்து அடிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு அந்த பெயிண்ட்டுக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு பெயிண்ட்டுக்கும் சில ஹார்டன்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். சில இது ஆட் பண்ணி தான் நான் வந்து நம்ம வந்து அடிப்போம். ஸோ அதுக்குன்னு பார்ட் லைஃப்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அந்த பார்ட் லைஃப்குள்ளே நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டோம். அப்படி இல்லைன்னா அதை வந்து யூஸ் பண்ணவே கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு இப்போ பெயிண்ட்டுக்கு வந்து விஸ்காசிட்டி ஒரு இதை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் தின்னர் தேவை, அது அதே மாதிரி எந்த டைப் ஆஃப் தின்னர் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு மேனுஃபேக்சரர் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ கரெக்டாக அளவாக நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணணும். சரிங்களா? நம்ம வந்து எந்த மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வந்து ப்ரஷ் டைப்போ இல்லை ஸ்ப்ரே டைப்போ உங்களுக்கு வந்து ப்ரொசீஜரில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து Coating வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். Coating முடிஞ்ச உடனே ஆஃப்டர் ட்ரையிங் ஒரு சர்டன் டைம் இருக்குது. சரிங்களா? அந்த டைம் முடிஞ்ச உடனே அந்த ட்ரை அந்த க்யூரிங் ப்ராசஸ் அந்த க்யூரிங் டைம் வந்து முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்து செக் பண்ணணும். அதில் வந்து எப்படின்னா எதுவும் எங்கேயாச்சும் வந்து பெயிண்ட் அடிக்காமல் மிஸ் ஆகிருக்கா, அதுக்கப்புறம் சாகிங் இருக்கா, ஓவர் ஸ்ப்ரே ஆகிருக்கா, கண்டாமினேஷன் இருக்கா, ஏர் பாக்கெட் இருக்கா, பின் ஹோல்ஸ் இருக்கா, இது எல்லாமே செக் பண்ணணும். அதுக்கப்புறம் மெயினாக என்னென்னா ட்ரை ஃபிலிம் திக்னஸ். ஓகேங்களா? டிஎஃப்டி வந்து மெஷர் பண்ணணும்.
அதுக்கு வந்து நம்ம Coating கேஜ், ஓகேவா, திக்னஸ் கோட்டிங் கேஜ், அது மூலயமா நம்ம வந்து செக் பண்ணி ரெக்கார்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஃபெக்ட் இல்லை அப்படின்னா அடுத்து என்னென்னா intermediate coating பண்ணணும். ஓகேங்களா? intermediate coat வந்து பண்ணணும். ஸோ வந்து எப்படின்னா ஒவ்வொரு கோட்டு முடிஞ்ச உடனே சர்டன் இன்டர்வல் இருக்குது, அதுக்கப்புறம் தான் அடுத்த கோட்டுக்கு வந்து நம்ம பண்ணணும். ஸோ அது முடிஞ்சான்னு வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து intermediate coat வந்து நம்ம வந்து பண்ணுவாங்க. ஸோ intermediate coating முடிஞ்ச உடனே நம்ம வந்து என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ட்ரையிங் முடிஞ்ச உடனே நம்ம வந்து சர்ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணணும். ஓகே, அதில் வந்து ஏதாச்சும் சாகிங்காக, ஓவர் ஸ்ப்ரே இருக்கா, ஃபாரின் கண்டாமினேஷனோ, ட்ரிப்ஸோ, பின் ஹோல்ஸோ இது எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு ட்ரை ஃபிலிம் திக்னஸ் வந்து மெஷர் பண்ணுவாங்க. ஸோ மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து ரிப்போர்ட்டில் வந்து நம்ம வந்து ரிப்போர்ட்டில் வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த ரிப்போர்ட்டில் வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து top coat. இந்த டாப் கோட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கும் அப்படி தான் intermediate கோட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது ட்ரை ஆனவுடனே சர்டன் டைம் இன்டர்வல் இருக்குது நெக்ஸ்ட் கோட் அடிக்கிறதுக்கு. ஸோ அதை பொறுத்து நம்ம வந்து அந்த டைம் வந்த உடனே நம்ம வந்து டாப் கோட்டை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ டாப் கோட்டில் வந்து நம்மளுக்கு procedure என்ன கலர் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த கலர் வந்து வரணும். அதனால் ஸோ அந்த கலர் உங்களுக்கு அந்த top coat தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா, ஃபைனலுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ரையிங் பண்ணி முடித்த உடனே ட்ரை ஆன உடனே உங்களுக்கு வந்து அந்த விஷுவலாக வந்து அந்த சர்ஃபேஸை வந்து எக்ஸாமின் பண்ணணும். அதில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஓவர் ஸ்ப்ரே இருக்கா, ஃபாரின் கண்டாமினேஷன் இருக்கா, ஏர் பாக்கெட்டோ உங்களுக்கு வந்து பின் ஹோல்ஸோ எல்லாமே இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அந்த ட்ரை ஃபிலிம் திக்னஸை வந்து நம்ம வந்து மெஷர் பண்ணணும், அதை வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ஓகேங்களா? இது முடித்த உடனே உங்களுக்கு வந்து testing நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த பின் ஹோல் டெஸ்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து அதை வந்து வெட் ஸ்பாஞ்ச் டெஸ்டர், அதை வச்சு நம்ம வந்து பின் ஹோல் இருக்கான்னு வந்து நம்ம அந்த சர்ஃபேஸில் வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஹாலிடே டெஸ்டர்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து பின் ஹோலோ அதில் வாய்ட் ஸ்பேஸோ எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை, நம்ம சர்ஃபேஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் எனி டிஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து அதை வந்து ஃபர்தராக வந்து நம்ம வந்து அந்த testing முடித்த உடனே நம்ம கிளியரன்ஸ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்பெக்ஷன் அண்ட் testing அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இந்த குவாலிட்டி இன்ஸ்பெக்டரோட வேலை இந்த கோட்டிங்கில் அப்படி என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாஸ்டிங்கோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த என்விரான்மெண்டல் கண்டிஷனை வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ஹியூமிடிட்டி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சர்ஃபேஸ் டெம்பரேச்சரு, இது எல்லாமே எவ்ரி 3 ஹவர்ஸ்க்கு நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிங் முடிஞ்ச உடனே விஷுவலாக நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஏதோ ஒரு கண்டாமினேஷன் இருக்கா, எதுவும் டிஃபெக்ட்ஸ் இருக்கா, இது எல்லாமே வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு primer கோட்டிங்கும் ஒவ்வொரு கோட்டும் பண்ணும்போது Coating முடிஞ்ச உடனே அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கோட்டிங்கும் உங்களுக்கு வந்து அந்த ட்ரையிங் டைமும் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த கோட் அடிக்கிறதுக்கு இன்டர்வல் இருக்குது. ஸோ ட்ரையிங் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு கோட்டிங்க்கும் நீங்கள் எல்லாமே வந்து பின் ஹோல் இருக்கா, ட்ரை ஃபிலிம் திக்னஸ்ஸு, அதை ஏதாச்சும் வேறு டிஃபெக்ட் இருக்கா, ஃபில்லிங் கரெக்டாக பண்ணலையா, இது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணணும். நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஃபர்தராக வந்து கிளியரன்ஸ் கொடுத்தா தான் அடுத்தடுத்த கோட்டுக்கு வந்து கோட் வந்து நம்ம வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ப்ராப்பராக வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபர்தர் டெஸ்டிங்லாம் வந்து பண்ணணும். ஸோ என்னென்ன டெஸ்டிங்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலிடே டெஸ்டர் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து டெஸ்டிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அந்த வெட் ஸ்பாஞ்ச் டெஸ்டர், அது மூலியமாக வந்து உங்கள் பின்ஹோல் டெஸ்டிங் பண்ணுவாங்க. இது எல்லாமே முடிஞ்ச உடனே இது எல்லாமே நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணி இது எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு குவாலிட்டி இன்ஸ்பெக்டரோட வேலை. Coating பண்ணும்போது ஒரு எக்ஸாம்பிள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு, Coating எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணுறோம். எது மூலியமாக பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஷார்ட்டு இல்லைன்னா ஸ்டீல் கிரிட் அதை வச்சு பண்ணுறாங்க. அதோட சர்ஃபேஸ் ரஃப்னஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 35 மைக்ரான்ஸ் இருக்கணும். ஃபினிஷ் வந்து SA 1 2.5. ஓகேவா? இது முடிஞ்ச உடனே நம்ம வந்து அதை இன்ஸ்பெக்டர் வந்து செக் பண்ணுவாங்க. எதுவும் டிஃபெக்ட் இல்லை அப்படின்னா அண்டர் கோட் பண்ணுவாங்க. அதான் வந்து primer. ஓகேவா? Primer coating பண்ணுவாங்க. இதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா epoxy primer, zinc rich epoxy primer வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதோட பெயிண்டோட டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ வந்து ட்ரை ஃபிலிம் திக்னஸ் வந்து இருக்கணும் அப்படின்னா 70 மைக்ரான். ஓகேவா? அதோட கலர் என்ன, கிரே. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மினிமம் 1 ஹவர் வந்து நம்ம வந்து அட் 20 டிகிரி செல்சியஸில் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓவர் கோட் இன்டர்வல். அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக நம்ம இன்னொரு கோட்டிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து அடுத்து வந்து அதுக்குள்ள இன்டர்வல் வந்து 2 ஹவர்ஸ். ஓகேங்களா? மினிமம் 2 ஹவர்ஸு, மேக்ஸிமம் 50 டேஸ். அதுக்கு வந்து டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க 20 டிகிரி செல்சியஸ் 2 ஹவர்ஸ்க்கு. இதுவே நீங்கள் வந்து 15 டேஸுக்கு அப்புறம் நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 40 டிகிரி செல்சியஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் intermediate கோட்டுக்கு வந்து இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஹை பில்ட். ஓகேவா? ஹை பில்ட் எபாக்சி நம்ம வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதோட ட்ரை ஃபிலிம் திக்னஸ் வந்து 125 மைக்ரான்ஸ். இது என்ன கலரில்? கிரே, ரெட்டிஷ் கிரே, ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ட்ரை பண்ணுறதுக்குள்ள டைமிங் வந்து 6 hours at 20 degree Celsius or 3 hours at 40 degree Celsius. அதே மாதிரி over coat interval வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7 hours at 20 degree Celsius, இல்லைன்னா 4 hours at 40 degree Celsius. இது வந்து மினிமம். இது வந்து மேக்ஸிமம் வந்து எக்ஸ்டெண்டட் டு எனி டைம், எந்த டைம் வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம். இது முடிஞ்ச உடனே நீங்கள் எந்த டைம் வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அது கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் top coat வந்து இதில் வந்து பாலி யூரேத்தின் அந்த இது யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ட்ரை ஃபிலிம் திக்னஸ் வந்து 50 மைக்ரான். இதோட கலர் வந்து பியூர் ஒயிட். இந்த ஆர்ஏஎல்னால் கலர் கோடு, ஒவ்வொரு பெயிண்ட்டுக்கும் ஆர்ஏஎல் நம்பர் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம என்ன கலர்னு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ஏஎல் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ஆர்ஏஎல் இருக்குது, சரிங்களா? அப்புறம் ட்ரை பண்ணுறதுக்கு உள்ள கால அவகாசம் எவ்வளோனா 8 hours at 20 degree Celsius, இல்லைன்னா 4 hours at 40 degree Celsius. அப்புறம் ஓவர் கோட் இன்டர்வல் வந்து 6 hours at, இது வந்து minimum 20 degree Celsius, 3 hours at 40 degree Celsius, அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் லைஃப்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் நான் வந்து ஏற்கனவே உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். பார்ட் லைஃப்னால் என்னென்னா, இப்போ ஒரு இதில் வந்து இப்போ intermediate coat வந்து ஒரு ஹார்ட்னரை வந்து நம்ம வந்து ஒரு ஏஜெண்ட்டை வந்து ஆட் பண்ணியிருப்போம், சரிங்களா? பெயிண்டில் அதுக்குன்னு சில டைம் இருக்குது. அந்த டயத்துக்குள்ளே நம்ம வந்து யூஸ் பண்ணணும், இல்லைன்னா அது வந்து அதோட யூசேஜ் வந்து போயிடும், சரிங்களா? ஸோ அதனால் அதை தான் வந்து இந்த பார்ட் லைஃப்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த intermediate coat வந்து 1 hour at 20 degree Celsius, சரிங்களா? 20 டிகிரி செல்சியஸில் 1 hour நம்ம வந்து அந்த யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து இப்போ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம வந்து இந்த கோட்டிங்கை எப்படிலாம் டெஸ்ட் பண்ணலாம், என்னென்ன எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம் அடுத்தடுத்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until bye bye, take care, see you.